வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய dear பார்க்க போகிறோம். Dear நமக்கு வந்து ஆறு மணி ஷோ பார்க்க போகிறோம். சரிங்களா? நம்ம வந்து ஒரு மணி ஷோவே நம்ம கண்டினியூவாக போடுறதில்ல, கண்டிப்பாக அதே நம்ம அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போடுவோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் நம்ம நேற்று கொடுத்தோம் இல்லையா, நேற்று வந்து நம்ம ஆறு மணி ரிசல்ட்டு கொடுத்தது ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. என்ன கொடுத்தோன்னா வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரியே நமக்கு வந்துருந்துச்சு. ஐநூற்றி நாற்பத்தி ஒன்று ஃபஸ்ட் ரிசல்ட் சூப்பராகவே வந்துருந்துச்சு. நேற்று யாராவது வீடியோ பார்க்கறது பாருங்கள், நம்ம ஏ போர்டு அஞ்சாம் நம்பர் தான் கொடுத்தோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு, அது வந்துருச்சு. அதே மாதிரி நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆல் போர்டில் நாலாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும்னு எதிர்பார்த்தோம், அதுவும் நமக்கு வந்துருந்து. அதே மாதிரி எட்டு மணி ஷோவும் நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இது. நம்ம எட்டு மணி ஷோவில் நமக்கு ரெண்டாம் நம்பரும் ஜீரோவும் கண்டிப்பாக வரும்னு எதிர்பார்த்தோம், அதே வந்திருக்கு. நீங்கள் வேணால் நல்லா கவனமாக பாருங்கள், சூப்பராக கொடுத்துருக்கோம். நம்ம ரெண்டு ட்ராவுமே நமக்கு அருமையாக கொடுத்துருக்கோம். அதாவது பார்த்திங்கன்னா இதில் வந்து அஞ்சாம் நம்பரும் நாலாம் நம்பரும் கண்டினியூவாக வரும்னு எதிர்பார்த்தோம், அது வந்துருந்துச்சு. அதே மாதிரி இதில் வந்து ஜீரோவும் ரெண்டாம் நம்பர் வரும்னு எதிர்பார்த்தோம், அது ரொம்ப சூப்பராக வந்துருந்தது. நேற்று யாராவது வீடியோ பக்கத்து போய் பாருங்கள், நம்ம அந்தளவுக்கு தான் தெளிவாக கொடுத்துருந்தோம். ஒரு அருமையான மின் வின்னிங் நம்பராக இருந்துச்சு. சரிங்க. அதே மாதிரி இன்றைக்கி ஒரு மணி ஷோவில் என்ன கிடைச்சாங்க அப்படின்னா இன்றைக்கி ஒரு மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஒன்பது, அதே மாதிரி ஏழ்நூற்றி அறுபத்தி ஒன்று. சரிங்களா? இதான் நமக்கு அடிச்சிருக்காங்க. இந்த நம்பரை கணக்கு வச்சு தான் நம்ம அடுத்த நம்பர் கொண்டு வரோம். சரிங்களா? அதுக்கு முன்னாடி இன்றைக்கான பெண்டிங் நம்பர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்தலாம். சரிங்களா? பெண்டிங் நம்பர் ரொம்ப முக்கியம். பதினஞ்சாந்தேதியோடைய பெண்டிங் நம்பர். பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் பதினெட்டு, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் ஒன்று. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அறுபத்தி எட்டு, சி போர்டில் ஒன்பது. அதே மாதிரி உங்களுக்கு நாலாம் நம்பரை மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூணு, சி போர்டில் ஜீரோ, சாரி இருபது. சரிங்களா? அதே மாதிரி நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் வந்து ஆறு, பி போர்டில் வந்து உங்களுக்கு ஒன்று, சி போர்டில் மூணு. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் எடுத்திங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்தொம்பது, சி போர்டில் பதினாறு நாளாக இருக்குது. அதே மாதிரி ஆறாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து அஞ்சு, பி போர்டில் வந்து மூணு, சி போர்டில் முப்பத்தி ஒன்பது நாளாக இருக்குது. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பது, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சி போர்டில் வந்து இருபத்தி மூணு நாளாக பெண்டிங் இருக்குது. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் ஆறு, சி போர்டில் ரெண்டு. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பதினொன்று, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் அஞ்சு. அதே மாதிரி ஜீரோ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜீரோ ஏ போர்டில் மூணு, பி போர்டில் பதினாலு, சி போர்டில் ஜீரோ. இது வந்து மூணு ஷோவுக்குமான ஒரு பெண்டிங் நம்பர் இல்லையா? மூணு ஷோவுக்கு, அதாவது எட்டு மணி ஷோ, ஆறு மணி ஷோ, ஒரு மணி ஷோ. சரிங்களா? மூணுக்குமே சேர்ந்த மாதிரியான பெண்டிங் நம்பர். சரிங்களா? அந்த எதுலையாவது ஒரு ஷோவில் வந்துருந்தால் கூட நமக்கு அதை இங்கே பெண்டிங்கில் கணக்கில் வராது, பெண்டிங்கில் ஜீரோ வந்துடும். சரிங்களா? அப்படி தான் கணக்கு. ஏன் பெண்டிங்கிறது எப்படி கணக்கு வரும்னா மூணு ஷோலையுமே பெண்டிங்காக இருக்கக்கூடிய நம்பரை தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவலில் நமக்கு எப்படிங்க மேட்ச் ஆகுது? இப்போ வந்து ஏழ்நூற்றி அறுபத்தி ஒன்றுன்னு கொடுத்துட்டாங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி தொண்ணூறுன்னு கொடுத்தாங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தி ஒன்றுன்னு கொடுத்தாங்க. இந்த ட்ரா நமக்கு எப்படிங்க மேட்ச் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம என்ன கொடுக்கணும்னா மூணாம் நம்பர் கொடுக்குறோம். மூணாம் நம்பர் பெண்டிங் நம்பர் அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஒரு ரெண்டு நாள் தான் ஆச்சு பெண்டிங் ஆகி. பட் இருந்தாலும் நமக்கு ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக பெண்டிங் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. அது மாதிரி வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு மூணாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா ஏழுக்கு மூணுங்கிறது எப்பயுமே எவர் கிரீனாக வரக்கூடிய நம்பர். அந்த நம்பர் வரக்கான வாய்ப்புங்கிறது அதிகமாக இருக்கும். அது மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள்.
உங்கள் கணக்கு எப்படி மேட்ச் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. அதே மாதிரி மூணாம் நம்பருக்கு அடுத்து வந்து ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா ஏழுக்கு மூணு ஏழுக்கு ஒன்பது ரொம்ப எவர் கிரீனான நம்பர் தான், அதில் மாற்றமே இல்லை. அந்த மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. பட் ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏழுக்கு மூணு ஏழுக்கு ஒன்பதுன்னு கொடுக்கும்போது ஒன்பதாம் நம்பர் வந்து நமக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினோரு நாள் பெண்டிங்கில் இருக்குது. அதையும் நம்ம எதிர்பார்க்குறோம். பதினோரு நாள் பெண்டிங்கில் இருக்கிறதுனால அதை பேஸாக வச்சு ஆடுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அது மாதிரி ஏதாவது நீங்கள் வச்சுருக்கீங்க ஏ போர்டு அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரிங்களா? அது மாதிரி உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். உங்கள் கணக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பார்க்கலாம். அதே மாதிரி மூணாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். அதே மாதிரி சி போர்டில் சி போர்டில் பி போர்டில் வந்து எனக்கு ஒன்றாம் நம்பர் மேலே டவுட். ஏன் ஒன்றாம் நம்பர்னால் ஆறுக்கு ஒன்றுங்கிறது கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. அதனால் நான் ஒன்றாம் நம்பர். ஏன்னா மேலே வந்து ஃபஸ்ட்னா ஃபஸ்ட்டு நமக்கு பி போர்டில் ஒன் நாலு நம்பர் கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் ஒன்பதாம் நம்பர் கொடுத்தாங்க. ஒன் நாலுடைய நாலு நம்பர் கொடுத்து நாலுடைய பவர் ஒன்பது கொடுத்தாங்க இல்லையா? இப்போ அதே மாதிரி மறுபடியும் ஆறாம் நம்பர் கொடுத்து ஆறுடைய பவர் ஒன்று கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம அப்படி கொண்டு வரோம். ஏன்னா தொடர்ந்து அந்த மாதிரி கொண்டு கொடுத்துட்டே வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி மறுபடியும் நமக்கு இந்த ட்ராவில் நமக்கு என்ன வரணும்னா ஆறுடைய பவர் ஒன்று அப்படிங்கிறது நமக்கு பி போர்டில் எடுத்து ஆடுற வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதுதான் என்னோடய கணக்கு வருது. அப்படி இல்லை அப்படின்னா எப்பயுமே நம்ம கொடுப்போம் இல்லையா? ஆறுக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் எட்டு. எட்டாம் நம்பர் நம்ம கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு எத்தனை நாள் அஞ்சு நாளாக பெண்டிங்கில் இருக்குது பி போர்டில். எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? இந்த ரெண்டு நம்பருமே ரெண்டில் ஏதோ ஒரு நம்பர் தான் நமக்கு ஏ போர்டில் பி போர்டில் மேட்ச் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் பெண்டிங்லேயும் ரொம்ப அழகாக மேட்ச் ஆகுது. அதனால் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி இன்னும் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் சி போர்டு சி போர்டு எடுத்திங்கன்னா சி போர்டு நமக்கு இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படின்னு பார்த்தா எனக்கு இப்போ முதல் பர்சனலாகவே வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா ஒன்றுக்கு அஞ்சுங்கிறது கொஞ்சம் எவர் க்ரீனாக கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது போக ப்ளஸ் வந்து அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினாறு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? பதினாறு நாள் பெண்டிங் நமக்கு நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக கணக்கில் வருது ஒன்றுக்கு அஞ்சுங்கிறது. ஏன்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றுக்கு ஜீரோன்னு வந்திருக்கு. ஒன்றுக்கு ஜீரோன்னு வந்தால் ஒன்றாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் மேபி வைக்கிறதுக்கான வாய்ப்புங்கிறது அதிகமாக இருக்குது. நம்ம கணக்கு அதான் சொல்லுது, ஒன்றாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் வைக்கிறதுக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது வருதுன்னா தாராளமாக எடுங்க. அதே மாதிரி இதில் இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா ரிப்பீட் நம்பர்னு ஒன்று கொடுத்துருவாங்க இல்லையா? அந்த மாதிரி இப்போ நமக்கு இன்றைக்கி ஏழாம் நம்பர் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒன்பது நாளாக பெண்டிங்கில் இருந்த நம்பர் தான் நமக்கு இன்றைக்கி ஏழு நம்பர் கொடுத்தாங்க. அதே ஏழாம் நம்பர் தூக்கி மறுபடியும் சி போர்டில் வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சி போர்டில் கிட்டத்தட்ட வந்து ஏழாம் நம்பர் வந்து இருபத்தி மூணு நாளாக பெண்டிங் இருபத்தி மூணு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதையும் நம்ம கால்குலேட் பண்ணி தான் கொடுக்குறோம். அப்போ ஆல்மோ ஆல்மோஸ்ட் நம்ம என்ன நினைக்கிறோம், முந்நூற்றி பதினஞ்சு அப்படிங்கிற இந்த சின்ன மெத்தேடு சின்ன நம்பர் வரணும். அப்படி இல்லைன்னா பெரிய நம்பர் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுங்கிற இந்த பெரிய நம்பர் வரணும். இந்த ரெண்டு நம்பருக்குள்ள தான் அதிகமான வாய்ப்பு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் காமிக்குது. உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருதா மெயினாக அப்படின்னு பார்த்துங்க. எனக்கு தெரிஞ்சதில் என்ன நம்பர் ஆல் போர்டில் மேட்ச் ஆகிற வாய்ப்பு இருக்குன்னா மூணாம் நம்பர் பெஸ்ட்டு ப்ரையாரிட்டி, அஞ்சாம் நம்பர் ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஓகேங்களா? வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும். அதே மாதிரி எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இதுக்குள்ளே தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறு மணி ஷோ வரக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது வருது அப்படின்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கும் இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் ஹெவியும் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. சரிங்களா? அதே மாதிரி எட்டு மணி ஷோ எட்டு மணி ஷோவுக்கு நமக்கு என்னங்க நம்பர் கிடச்சிது அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக கொடுத்துருந்தாங்க. ஜீரோ ஒன்பது அதே மாதிரி ஜீரோ நாற்பத்தி ஒன்று. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி ஒன்பது ஏழ்நூற்றி அறுபத்தி ஒன்று. சரிங்களா? இந்த ரெண்டு நம்பரையும் கால்குலேட் பண்ணி தான் நம்ம எட்டு மணி ஷோ நமக்கு எப்படி வர வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். இந்த எட்டு மணி ஷோவில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி ஜீரோ. எதுங்க ஜீரோ கொடுக்குறீங்க அப்படின்னா எனக்கு இன்னும் ஜீரோ தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபஸ்ட்டில் வர மாதிரி தெரியுது. ஏன்னா ஏழுக்கு ஜீரோ அப்படின்னு நடக்க கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஏழுக்கு ஜீரோ வருது அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். எனக்கு ஜீரோ ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் மேட்ச் ஆகணும். அதிகபட்சமாக மேட்ச் ஆகிறதுக்கு ஜீரோ தான் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுத்துக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், அப்படி இல்லை அப்படின்னா ஏ ஏழுக்கு ரெண்டு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் கிடச்சிருக்கு. சரிங்களா? ரெண்டு நம்பருமே ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ வந்து ஏ போர்டில் வந்து ஒரு மூணு நாளாக பெண்டிங்கில் நிற்கிது. ரெண்டாம் நம்பர் உங்களுக்கு சொல்ல வேணால், ரெண்டாம் நம்பர் வந்து நமக்கு ஜீரோ வந்துருச்சு. சரிங்களா? ஏற்கனவே வந்துருச்சு நமக்கு. அது போக நமக்கு ரெண்டாம் நம்பரும் அந்த ஜீரோவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டில் செட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பி போர்டு எடுத்திங்கன்னா பி போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்பது நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன் ஒன்பது நம்பர் வருது? ஒன்பது நம்பர் நமக்கு வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக தான் இருக்கும். எதுவும் பி போர்டில் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது பெண்டிங் நம்பர் கிடையாது. சரிங்களா? பெண்டிங் நம்பரே இல்லை. ஆனால் இருந்தாலும் ஒன்பதாம் நம்பர் தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. அதை தாண்டி வேறு ஏதாவது நம்பர் வரணும் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு அஞ்சாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா அஞ்சாம் நம்பர் வந்து ஒரு பத்தொம்பது நாளாக பெண்டிங் நம்பராகவும் இருக்குது. அது போக ப்ளஸ் அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது இருக்குது. என்னங்க ஆறுக்கு அஞ்சு வருமா அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்கலாம். மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வந்திருக்கு, நாலுக்கு ஆறுன்னு வந்திருக்கா. அப்போ நாலுக்கு ஆறுன்னு வந்து அப்படி வரிசையாக ஒன்று ரெண்டு வைக்குவாங்க. ஒன்று தள்ளி ஒன்று தள்ளி தள்ளி அப்படி வைப்பாங்க. அப்படி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்லணும்னா ஒன்று வச்சாங்கன்னா ஒன்பதாம் நம்பர் வைக்கணும். அப்படி இல்லை அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, அஞ்சாம் நம்பர் கொண்டு வந்து வைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான வாய்ப்பு இருக்குது. மிஸ் பண்ணாமல் வச்சா மட்டும் போதும், கண்டிப்பாக வரும். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு சி போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் எனக்கு தெரிஞ்ச ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா சி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு நாலாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் சி போர்டில் எட்டு மணி ஷோவில் எட்டு மணி ஷோவில் நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் எத்தனை நாள் பெண்டிங், மூணு நாளாக தான் பெண்டிங்கு. பட் இருந்தாலும் நம்ம கணக்கில் காமிக்கிறது அதாவது ஜீரோ தொண்ணூற்றி நாலுன்னு வரலாம். ஏன்னா ஏற்கனவே அந்த மாதிரி நம்பர்கள் நிறைய கொடுத்துருக்காங்க. ஜீரோ நாற்பத்தி ஒன்று, அதே மாதிரி ஜீரோ முப்பத்தி ஆறு, இந்த மாதிரி நிறைய நம்பர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி திரும்ப கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா கண்டிப்பாக ஜீரோ தொண்ணூற்றி நாலு அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. அப்படி இல்லைன்னா ஜீரோ தொண்ணூற்றி ஆறு அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆகணும். ஆறு அப்படிங்கிறது மேட்ச் ஆகணும். சரிங்களா? திரும்ப நமக்கு இதுக்குள்ளே தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். சரிங்களா? இதில் வந்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் நமக்கு முப்பத்தி ஒன்பது நாளாக சி போர்டில் வராமல் நிற்கிது. சரிங்களா? நாலாம் நம்பர் கூட ஒரு மூணு நாள் தான். ஆனால் முப்பத்தி ஒம்பது நாள் அதிகமான பெண்டிங் இருக்கிறது. அதிகமான பெண்டிங் வந்து இந்த ஆறாம் நம்பர் கொடுத்துருக்கோம். சரிங்களா? இதில் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி ஆறாம் நம்பர் கொடுக்குறோம். அதே மாதிரி ஜீரோ கொடுக்குறோம், ஒன்பதாம் நம்பர் கொடுக்குறோம். சரிங்களா? ரெண்டாம் நம்பர் கொடுக்குறோம், கண்டிப்பாக மேட்ச் ஆகும். இதில் அஞ்சாம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், அதை கொடுத்தாரோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதில் ரெண்டு நம்பர் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக வரும். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துங்க. அதுபோக பெண்டிங் நம்பர் மேட்ச் ஆகி வந்துச்சு அப்படின்னாலும் கண்டிப்பாக அது நமக்கு பக்காவான ஒரு நம்பராக வந்து விழுகும். அதில் மாற்றமே இல்லை. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது மூணு சுகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.